இங்க ரெண்டு பசங்க ஷட்டில் காக் ஆடுறத பார்த்து அவனுங்களும் ஆடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறானுங்க. அதுக்கு முதல்ல இடம் வேணுமேனு சொல்லிட்டு தேடும் போதுதான் வீட்டுக்கு எதிரே நிறைய வேஸ்ட் பொருள்களா போட்டு வச்சிருப்பாங்க. அந்த இடத்த கிளீன் பண்ணி இப்ப அந்த பொருளை எடுத்துட்டு போய் காயலாங்கல்ல போட்டுறானுங்க. இப்ப இரும்பு கடைக்கு போயிட்டு ரெண்டே ரெண்டு பழுப்பு மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டு அங்க இருக்க இரும்பு பழுப்பையும் தூக்கிட்டு வந்துடுறானுங்க. இப்ப நடுவுல கட்டத்துக்கு நெட்டு வேணுமேனு சொல்லிட்டு யோசிக்கும் போதுதான் தெரிஞ்ச டைலர் அங்கிள் கிட்ட எப்படி கெஞ்சி இப்ப வேஸ்டா இருக்க துணியெல்லாம் வச்சு ஷட்டில் காக் ஆடுறதுக்கு நெட்டு மாதிரி தச்சு வாங்கிக்கிறானுங்க. இப்ப எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஆனா பேட் மட்டும் இல்ல, எவ்வளவு ஆகும்னு சொல்லிட்டு கேட்டா 250 ரூபா ஆகும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால வீட்டுக்கு போயிட்டு இப்ப இருக்கிற காசுல எடுத்து உண்டியெல்லாம் உடைச்சு எப்படியோ ஒரு வழியா கொஞ்சம் காசு ரெடி பண்ணிடுறானுங்க. பேட்டும் வாங்கிடுறாங்க. இருட்டிடுச்சு. காலைல எழுந்தோடனே விளையாடலாம்னு சொல்லிட்டு இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அவங்க பெரியப்பா வந்து எப்படியோ கையில கால்ல விழுந்து வேலைக்கு சேர்த்துக்க ஒத்துக்க வச்சுட்டேன், நாளைக்கு காலையே கிளம்பணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது கேட்டு பசங்களோட முகமே மாறி போயிடுது. அடுத்த நாள் சொன்ன மாதிரி இப்ப வேலைக்கு கூட்டு போயிடுறாரு. இப்ப ஷூட்டிங்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் காஃபி, டீ, ஜூஸ் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பார்த்தா அவர் நைட்டு தான் வீட்டுக்கே கூட்டு வராரு. நைட்டு ஷெட்யூல் காக் ஆடணும்னா லைட் ஒயர்லாம் தேவைப்படுன்றதால ஷூட்டிங்காக லைட்டிங் பண்ற ஒரு அண்ணன் ஃப்ரெண்டா இருப்பாரு. அவர்கிட்ட எப்படியோ கேட்டு லைட்டும் ஒயரும் வாங்கிட்டு போறானுங்க. இந்த ரெண்டு குட்டி பசங்க சேர்ந்து கனெக்ஷன் எல்லாம் கொடுத்து ஆன் பண்றாங்க. லைட்டும் எரியற மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரத்துல அங்க இருக்கிற மொத்த கரண்ட்டுமே ஆஃப் ஆயிடுது. இவனுங்க தான் ஏதோ தப்பா கனெக்ஷன் கொடுத்துருப்பானுங்க போல. அங்க இருக்கவங்க எல்லாருமே பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்பா இல்லாத பசங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டாங்க. இது கேக்குற அந்த பசங்களும் வருத்தப்பட்டு அடுத்த நாள் வேலைக்கு போய் எதுவுமே சாப்பிடாம அமைதியா உட்காந்துருக்காங்க. இதை பாக்குற பெரியப்பாவும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னா அப்பா ஏன் இறந்து போனாரு, உங்களை விட அப்பா சின்னவர் தானே, அப்புறம் நீங்க தானே முதல்ல இறந்துருக்கணும்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பசங்களுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியாம அவரும் அழுதுட்டே இப்ப பசங்களுக்கு சாப்பாடுலாம் ஊட்டி விட்டுறாரு. இதே மாதிரி டெய்லி வேலைக்கு போறது வரதுனே இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் பெரியப்பா நாளைக்கு லீவு, வேலை கிடையாதுன்னு சொன்ன உடனே பசங்க அவ்வளவு சந்தோஷப்பட்டு காலைல எழுந்து ஷெட்யூல் காக் விளையாடலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்றாங்க. எழுந்துக்கும் போதே பாட்டு சவுண்ட் கேக்குது. என்னடான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா இவங்க விளையாடலாம்னு இருந்த இடத்துல ஏதோ மீட்டிங் ஏதோ அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு பசங்களால ஆட முடியாம போயிடுது. இப்ப அடுத்த நாள் வேலைக்கு போனா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் எடுக்கிறதுக்கு 15 நாள் வேற இடத்துல போய் தங்குற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இப்ப 15 நாள் இவனுங்களும் அவங்க கூட போற மாதிரி தான் இருக்கும். இதை கேட்டு அந்த பசங்களும் பயங்கர வெறுப்பாகி இவனுங்க விளையாடுறதுக்காக ரெடி பண்ண எல்லாத்தையுமே புடுங்கி போட்டு அந்த புடவையெல்லாம் கிழிச்சு போட்டு போய் படுத்துறாங்க. இப்ப பஸ் வந்து கூட்டு போகன்றதுக்காக ஒரு இடத்துல வெயிட் பண்றாங்க. ஷாடோ எப்பயுமே ஒரு பொண்ணுகிட்ட வந்து ஐஸ்கிரீம் புடுங்கிட்டு வருவான். இப்ப ஓடி போய் அந்த பொண்ணுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு இப்ப பஸ்ல ஏறி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. பார்த்தா அது ஒரு ஸ்கூல் செட்டப்ல இருக்கு. இவனுங்களும் சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த இடத்துல ஷட்டில் காக் ஆடுற இடமும் இருக்கு. இதை பார்த்த உடனே ரெண்டு பசங்களுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. இப்ப அங்க இருந்து பேட் ஷட்டில் காக்லாம் எடுத்துட்டு வந்து இப்ப ஜாலியா விளையாட ஆரம்பிச்சிட்டானுங்க. எப்படியோ ஒரு வழியா இவங்க ஆசைப்பட்ட மாதிரி இப்ப ஷட்டில் காக் விளையாடிட்டாங்க.